வணக்கம் என் அன்பு சகோதர சகோதரிகளை, எப்படி இருக்கீங்க? நான் ரொம்ப சூப்பரா இருக்கேங்க. குரூப் ஃபோருக்கு நோட்டிபிகேஷன் வர பத்து மாசம் இருக்கு. அதுக்குள்ள புது புக்கு, ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின், புத்தகத்துக்கு வெளியே நம்ம ஸ்கூல் புக்கை தாண்டி என்னென்ன புக்கு படிக்கணுமோ அதை எல்லாத்தையும் அழகா படிச்சு முடிக்கிற மாதிரி நம்ம வந்து பார்த்தீங்கன்னா ஒரு experience, well experience top P H D பண்ணிட்டு இருக்காங்க தமிழில். அவங்கள போட்டு உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா தமிழையும் அதே மாதிரி நம்ம ஜென்ரல் ஸ்டடீஸில் வந்து பார்த்தீங்கன்னா தமிழ்நாட்டின் வரலாறு, பண்பாடு, மரபு மற்றும் சமூக அரசியல் இயக்கங்கள்னு சொல்லிட்டு இருபது கொஸ்டின் கேட்குறாங்க இல்லையா, அந்த டாப்பிக்கும் உங்களுக்கு டீச்சிங்காக அவங்க எடுத்து கொடுக்க போகிறாங்க. அதை நீங்கள் ஃபாலோ பண்ணாவே போதும். வேறு எந்த புக்கும் நீங்கள் இவ்வளோ புக்கெல்லாம் வாங்கி வாங்கி ஒவ்வொரு நாளாக படிக்க வேண்டிய அவசியமே இல்லை. சரி, இதுக்கு என்ன பேமெண்ட் போட போறீங்களா அப்படின்னு கேட்டிங்கன்னா, நம்ம என்னைக்கு பேமெண்ட் போட்டிருக்கோம்? பேமெண்ட்லாம் கிடையாது. நீங்கள் ஜஸ்ட் வந்து நம்ம எப்படி மேக்ஸ்க்கு ஃப்ரீயாக நம்ம நடத்திட்டு இருக்கோமோ அதே மாதிரி தான் இவங்களும் நடத்த போகிறாங்க. ஸோ நாங்கள் ஒரு பிளான் போட்டு வச்சுருக்கோம். அந்த பிளானை பற்றி நான் தெளிவாக சொல்கிறேன். பொது தமிழ், ஜென்ரல் ஸ்டடீஸில் வந்து யூனிட் சிக்ஸ், அதாவது தமிழ்நாட்டின் வரலாறு சொன்னல அது, மேக்ஸ், இதை மூணுத்தையும் சேர்த்து கிட்டத்தட்ட நூற்றி நாற்பத்தி அஞ்சு கேள்விகள் எளிமையாக வாங்குற மாதிரி டீச்சிங்காகவே சொல்லி கொடுக்க போகிறோம். ஸோ நான் என்ன பிளான் வச்சுருக்கேன் அப்படின்னு நான் சொல்லிடுறேன். அதுக்கப்புறம் உங்களுடைய ஒப்பீனியனை கமெண்டில் சொல்லுங்கள், நம்ம அதே மாதிரி பண்ணிக்கலாம். ஸோ இங்கே வந்து காசுக்கெல்லாம் வேலை கிடையாது, படிப்புக்கு மட்டும்தான் வேலை. ஓகே, முக்கியமாக நம்ம சேனலுக்கு நீங்கள் புதுசாக இருந்தால் சப்ஸ்கிரைபிள் பண்ணிச்சுங்க. கூடவே பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணி ஆல் செலக்ட் பண்ணிட்டீங்கன்னா நம்ம போகிற வீடியோ உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷனாக வரும். ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் வந்து நம்ம மின்னல் வேக கணிதத்தோடைய முக்கிய ஆசிரியர்கள், சரிங்களா? ஸோ இதில் முக்கிய உறுப்பினர்கள்னு சொல்லலாம். நிறைய பேர் இருக்காங்க, பட் இதில் ரொம்ப முக்கியமானவங்க இவர் வந்து ஹெட்டு. நாங்கள் வந்து மோஸ்ட்லி பேர் சொல்ல மாட்டோம். பேர் சொன்னால் வந்து அது என்ன ப்ராப்ளம் அப்படின்னு நான் சொல்கிறேன். ஸோ இப்போ ஜேபிஎம் அப்படின்னு எடுத்துக்கிட்டால் இவர் தான் ஹெட்டு. இவர் வந்து பார்த்தீங்கன்னா பதினெட்டு வருஷத்துக்கு முன்னாடியே யூஜிடிஆர்பி, இதான் யூஜிடிஆர்பியில் கடைசி எக்ஸாம், ஓகேவா? அதுக்கப்புறம் பிஜிடிஆர்பி தான் வச்சாங்க, யூஜிடிஆர்பி வைக்கல, ஓகேவா? அந்த எக்ஸாமில் வந்து பார்த்தீங்கன்னா மாநிலத்தில் ரெண்டாவது மதிப்பெண் வாங்கியிருக்காரு. ஆக்சுவலி முதல் மதிப்பெண் தான், ஃபர்ஸ்ட் நம்பரும் ரெண்டாவது நம்பரும் ஒரே மார்க் தான். பட்டு வயது அடிப்படையில் இப்போ ஜேபிஎம் வந்து பார்த்தீங்கன்னா சின்னவர் இன்னொருத்தரை விட, அதனால இவருக்கு செகண்ட் ரேங்க்கும் அவருக்கு ஃபர்ஸ்ட் ரேங்க்கும் கொடுத்தாங்க, சரிங்களா? ஸோ இவர் வந்து பார்த்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் அட்டம்ப்ட்லேயே வந்து ஸ்டேட் லெவலில் வாங்கினதால அதில் எப்படி நம்ம அதே மாதிரி ஸ்டேட் லெவலில் ரேங்க் வாங்குறது அப்படின்ற நிறைய கைட்லைன்ஸு, அந்த அனலைஸ் எல்லாமே இவங்க தான் பண்ணி கொடுப்பாங்க. நான் ஜஸ்ட் வாய்ஸில் சொல்லுவேன். அதுக்கு அடுத்ததா என்னை பற்றி நான் பெருமையாக பேசிக்க மாட்டேன். ஆமாம், நான் தற்புகழ்ச்சி அல்லாதவர், இருந்தாலும் உங்ககிட்ட சொல்கிறேன் ஜேபிடி. நான் வந்து பார்த்தீங்கன்னா postman, M T S exam, J D exam, V A O exam, இந்த எக்ஸாம் எல்லாத்துலேயுமே நான் கிளியர் பண்ணி அப்பாயின்மெண்ட் ஆர்டர் மட்டும்தான் வாங்கினேன். பட் இந்த இதில் சொன்ன வேலை எதுவுமே நான் செய்யலை. நான் என்ன வேலை செய்கிறேன் அப்படின்னு நான் சொல்ல மாட்டேன், ஆனால் ஏதோ ஒரு வேலையை செஞ்சுட்டு இருக்கேன், ரைட்டு. அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா பத்து வருஷமா இருபத்தஞ்சுக்கு மேற்பட்ட டிஎன்பிஎஸ்சி அகாடமியில் வந்து பார்த்தீங்கன்னா நான் மேத்ஸ் கிளாஸ் ஷார்ட்கட்டில் எடுத்துட்டு இருக்கேன். அது வந்து பார்த்தீங்கன்னா என்னுடைய எக்ஸ்பீரியன்ஸ் தான் இந்த ஷார்ட்கட் உங்களுக்கு ஈஸியாக இருக்கும். அதனால வந்து முடிஞ்ச அளவுக்கு நான் டைரக்ட் கொஸ்டின் கொடுக்க ட்ரை பண்ணிட்டு இருப்பேன். போன குரூப் ஃபோரில் கூட வந்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட பத்து கேள்விகள் டைரக்டாகவும் ஐந்து கேள்விகள் இன்டைரக்டாகவும், அதேமாதிரி மீதி அஞ்சு கேள்விகள் நம்ம கிளாஸை கவனிச்சவங்க போடுற மாதிரி அந்த மாதிரி தான் கொடுத்துருந்தேன். பட் இந்த முறை வந்து முழுக்க முழுக்க ஒரு இருபது கேள்வியாவது டைரக்டாக, நான் சொல்கிறது இருபதுன்றது டைரக்ட் கொஷினாக கொடுக்கணும் அப்படின்னு நான் வந்து அனலைஸ் பண்ணி உங்களுக்கு கிளாஸ் எடுத்துகிட்டு இருக்கேன். நான் ஏன் இங்கே வந்து என்னுடைய பேர் மற்றவங்க பேர்லாம் சொன்னேன், இப்போ என் பேர் நான் சொன்னேன், இப்போ நான் இரு இந்த இருபத்தஞ்சு இன்ஸ்டியூட்டில் கிளாஸ் எடுத்துகிட்டு இருக்கேன். இதில் ஒரு அஞ்சு இன்ஸ்டியூட்டுக்கு தான் நான் மின்னல் வேக கணிதத்தில் கிளாஸ் எடுக்கிறேன் அப்படின்னு தெரியும், மற்ற யாருக்குமே தெரியாது. நான் இப்போ பேர் விலாசம் எல்லாம் சொல்லிட்டுன்னு வச்சுங்களேன், அதுக்கப்புறம் இங்கே என்ன சேர்த்துக்க மாட்டாங்க, போடா அப்படின்னு வெளியே திட்டுவாங்க. அதனால நாங்கள் வந்து பேரை சொல்கிறது இல்லை, ஓகேவா? அதுக்கு அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா அடுத்த ஸ்டாப் வந்து பார்த்தீங்கன்னா ஜேபிஆர். இவர் வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி பதினாறுலேயே காஞ்சிபுரத்தில் காஞ்சிபுரம் மாவட்டத்தில் முதல் மதிப்பெண் வாங்கினாரு, அதாவது டிஎன்பிசியில், சரிங்களா? அந்த மாவட்டத்தில் இப்போ வந்து வருவாய்த்துறையில் வேலை செஞ்சுட்டு இருக்காரு. அது என்ன வேலை அப்படின்றத பின்னாடி பார்த்துப்போம். அதுக்கப்புறம் இவர் பேரை தெரி தைரியமாக சொல்லலாம், ஏன்னா இவருக்கு இப்போதைக்கு வேலை வெட்டி இல்லை. ஏன் அப்படின்னு கேட்டால் கோச்சிங் மாட்டார். அதாவது இருபத்தஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி, அதாவது இருபத்தஞ்சு ஆண்டுகளாக வந்து தமிழ் ஆசிரியர், வருஷத்துக்கு முன்னாடி இல்லை, இருபத்தஞ்சு வருஷம் டீச்சிங் ஃபீல்டில் கவர்மெண்ட் ஸ்கூலில் வந்து தமிழ் ஆசிரியராக இருந்திருக்காரு. இப்போ வந்து ரிட்டையர் ஆகிட்டாரு. ஸோ நமக்கு வந்து அவர் தமிழ் வந்து அவர் தான் பிளான் பண்ணி கொடுப்பாரு. இப்போ நான் தாமரை செல்வன் சொன்னேன் இல்லையா, இவருடைய பொண்ணு தான் எல்டி, அவங்க பேரும் ஷார்ட் தான், சரிங்களா? இந்த எல்டின்றவங்க வந்து பார்த்தீங்கன்னா தமிழில் பிஹெச்டி பண்ணிட்டு இருக்காங்க. அவங்க வந்து வெல் எக்ஸ்பீரியன்ஸ், நிறைய இன்ஸ்டியூட்டில் கிளாஸ் எடுத்திருக்காங்க. அவங்கள தான் நான் வந்து என்ன பண்ண போறேன்னு கேட்டால் இந்த நம்ம தமிழ் வந்து முடிக்கிறதுக்கு அவங்கள தான் டீச்சிங்கராக கூப்பிட்டுருக்கேன். எப்படி சொல்கிறேன் பாருங்க. ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் வந்து நான் ஜென்ரல் ஸ்டடீஸ் எடுத்திருக்கேன். அதில் யூனிட் சிக்ஸ் வந்து தமிழ்நாட்டின் வரலாறு, பண்பாடு, மரபு மற்றும் சமூக அரசியல் இயக்கங்கள் அப்படின்னு சொல்லிட்டு இருபது கேள்விகள் கேட்போம்னு சொல்லியிருக்காங்க. ஸோ அப்போ இது ரொம்ப இம்பார்ட்டன்ட். இருபது கேள்வின்றது மேக்ஸ்ல இருபத்தஞ்சு கேள்வி கிட்ட நிகர இருக்கு, சரிங்களா? அப்போ இதுக்கு நான் என்ன பண்ணியிருக்கேன்னா, முதல் அவுட் சோர்ஸ், பொதுவாக ஸ்கூல் புக் இருக்கும், ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின் நம்ம பார்க்க போகிறோம். அதை தாண்டி அவுட் சோர்ஸ்ன்னு எடுத்துக்கிட்டா நம்ம என்னென்ன புக்கை ரெஃபரன்ஸ் பண்ண போறோம்னா, தமிழ்நாட்டின் வரலாறுலேயே சங்ககாலம் முதல் ஆயிரத்தி முந்நூற்றி முப்பத்தி ஆறு வரைக்கும், நெக்ஸ்ட் அடுத்த புக்கு தமிழ்நாட்டின் வரலாறுல ஆயிரத்தி முந்நூற்றி முப்பத்தி ஆறுல இருந்து ஆயிரத்தி எட்நூறு வரைக்கும், அதுக்கப்புறம் வந்து ஆயிரத்தி எட்நூத்தி ஒண்ணுல இருந்து ரெண்டாயிரத்தி பத்து வரைக்கும், அதுக்கப்புறம் இப்போ லேட்டஸ்ட் ஆயிடுச்சு. இது என்ன ஆத்தர்னு கேட்டிங்கன்னா தர்மராஜ் புக்குங்க. மோஸ்ட்லி இந்த புக்கு உங்களுக்கு தெரியுமா அப்படின்னு தெரியல, மேபி நிறைய பேருக்கு தெரிஞ்சிருக்கும். குரூப் ஒன் படிக்கிறவங்களுக்கு இந்த புக்கு கண்டிப்பாக தெரிஞ்சிருக்கும், ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். கூடவே வந்து பார்த்தீங்கன்னா இப்போதைக்கு உங்கள் ட்ரெண்டில் தெரிஞ்ச ஒரே இது பார்த்தீங்கன்னா வெங்கடேசன் புக்கு. இதில் வந்து முற்காலம் முற்கால தமிழ்நாட்டின் வரலாறு வச்சுருக்கேன். தற்கால தமிழ்நாட்டின் வரலாறு இருக்குது, பட் அது இன்ஸ்டியூட்டில் இருக்கு. ஸோ நான் அங்கே எடுத்துன்னு வந்தால் உங்ககிட்ட காமிக்கிறேன், சரிங்களா? இது கொஞ்சம் புக்கு போட்டிருக்கேன், ஏன்னா இந்த புக்கை கம்பேர் பண்ணும்போது இந்த புக் வந்து பெஸ்ட்டு. நிறைய கொஸ்டின் இதில் தான் கேட்பாங்க. இருந்தாலும் இது எல்லாமே படிச்சுட்டா நம்மளை தாண்டி கொஸ்டின் போகாது, சரிங்களா? எங் எல்லா அதாவது ஏ டு இசட் எல்லாமே இங்கே இருக்குது. அப்படின்னும் போது இதை தாண்டி போகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்காது. அதனால நாங்கள் இருக்கோம், சரிங்களா? அந்த புக்கு வச்சிருக்கோம். நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா இந்த பண்பாடு மரபு அப்படிலாம் சொல்கிறாங்க இல்லையா? ஸோ நம்ம அதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இங்கே பாருங்க, இந்த புக்கு உங்களுக்கு நிறைய பேருக்கு தெரியும். போன பழைய சிலபஸ் படிச்சவங்களுக்கு கூட தெரியும். தமிழ் இலக்கிய வரலாறு வரதராஜன் புக்கு. அதுக்கப்புறம் தமிழ் இலக்கிய வரலாறு வந்து பார்த்தீங்கன்னா விமலானந்தன் புக்கு. இன்னொன்று வந்து தமிழ் இலக்கிய வரலாறு புக்கு இருக்கு, சரிங்களா? கூடவே வந்து பார்த்தீங்கன்னா தேவிரா புக்கு. தேவிரா புக்கு ஃபேமஸான புக்கு தான். எங்கூர் சாரு த இது டால் அடிக்குதா இங்கே பாருங்க. தமிழ் தமிழ் இலக்கிய தகவல் களஞ்சியம். ஸோ தேவிரா புக்கு. நான் முக்கியமான புக்கெல்லாம் கொஞ்சம் புக்கு அட்டை போட்டு வச்சுருப்போம். நெக்ஸ்ட்டு இதே தேவிரா புக்கே வந்து பார்த்தீங்கன்னா தமிழ் தமிழ் மொழியும் இலக்கியமும் அப்படின்னு இருக்கும். ஸோ அதோட புக்கு, ஓகேவா? இந்த புக்ஸ் எல்லாம் இப்போதைக்கு நாங்கள் வச்சுருக்கோம் இந்த யூனிட்டை ஹேண்டில் பண்ணுறதுக்கு, சரிங்களா? ஸோ அப்படின்னும் போது நம்ம என்ன பண்ண போகிறோம், இந்த யூனிட்டை பொறுத்த வரைக்கும் அவுட் சோர்ஸ் புக்கு ப்ளஸ் வந்து பார்த்தீங்கன்னா school book, previous year question இதெல்லாம் ஒருங்கிணைச்சு தான் உங்களுக்கு கொடுக்க போகிறோம். அதனால இதில் எப்படி கேட்டாலும் உங்களால் ஆன்சர் பண்ணிட்டு முடியும், ஃபுல் மார்க் வாங்கிட முடியும். இருபதுக்கு இருபது கண்டிப்பாக வாங்க முடியும், சரியா? கூடவே வந்து பார்த்தீங்கன்னா இந்த நம்ம எல்டி ஸ்டா டீச்சரே வச்சுக்கிட்டு இலக்கியம் இருபது இருபத்தஞ்சு கேள்வி கேட்குறேன்னு, அதாவது பொது தமிழில் இலக்கியத்தில் இருந்து இருபத்தஞ்சு கேள்வி, சொல் அகராதியிலிருந்து பதினஞ்சு கேள்வி, இதெல்லாம் எப்படி படிக்கணும்னு சொல்லுவாங்க, சரியா? அதுக்கப்புறம் எழுதும் திறனில் பதினஞ்சு கேள்வி, அதுக்கு அடுத்த யூனிட் கலை சொற்களில் பத்து கேள்வி, அதுக்கப்புறம் தம வாசித்தல் புரிந்து கொள்ளும் திறனில் ஒரு பதினஞ்சு கேள்வி, அதுக்கப்புறம் எளிய மொழிபெயர்ப்பில் ஒரு அஞ்சு கேள்வி, ஃபைனலாக இலக்கியம் தமிழ் அறிஞர்களும் தமிழ் தொண்டில் ஒரு பதினஞ்சு கேள்வி. ஆக மொத்தம் நூறு கேள்வி. இந்த நூறு கேள்வி இது மட்டும் தான் நம்ம புக்கில் இருக்கும், சரிங்களா? மீதி எல்லாமே எங்கேருந்து எப்படி கேட்குறாங்களே தெரியாது, எல்லாமே இலக்கணத்தை சார்ந்த ஒரு தலைப்பு. அப்போ இந்த தலைப்பில் முழு மதிப்பெண் வாங்குறதுக்கு கண்டிப்பாக உங்களுக்கு ஒரு டீச்சர் தேவைப்படும். அதுக்கு தான் நம்ம வந்து வெல் எக்ஸ்பீரியன்ஸ். அதுவும் நீங்களே பாருங்களேன், தமிழ் துறையில் பிஹெச்டி பண்ணுறாங்கன்னா அவங்க எக்ஸ்பீரியன்ஸ் வெல்லாக தான் இருக்கும். ஸோ அவங்கள தான் அதே மாதிரி அவங்க வந்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட எனக்கு தெரிஞ்ச ஒரு மூணு கொரோனாக்கு அப்புறம், எஸ் சாரி கொரோனாக்கு அப்புறம் வந்து கிளாஸ் எடுத்துட்டு இருக்காங்க டிஎன்பிஎஸ்சி கிளாஸஸ் எல்லாம் தமிழில், சரிங்களா? ஸோ அப்போ அந்த வெல் எக்ஸ்பீரியன்ஸ் ஸ்டாப் வச்சு தான் உங்களுக்கு இதை நம்ம சொல்லிக் கொடுக்க போகிறோம். கூடவே வந்து பார்த்தீங்கன்னா மேக்ஸை பொறுத்த வரைக்கும் நானே சொல்ல போகிறேன். அதுக்கு நம்ம பிளானும் போட்டுட்டோம். அது வந்து இருபத்தொன்று மே மாதம் வரைக்கும் சொல்லியிருந்தேன். அதில் இன்னும் கொஞ்சம் மாடிஃபை பண்ணி கூடிய சீக்கிரம் அந்த இது அது அந்த அதுதான் கண்டினியூ பண்ண போகிறோம். கொஞ்சம் எக்ஸ்ட்ரா டேட்டை இன்க்ரீஸ் பண்ண போகிறோம். இதில் வந்து ஆப்டிடியூட்ல பதினஞ்சு கேள்வி, ரீசனிங்கில் பத்து கேள்வின்னு சொல்கிறாங்க. முடிஞ்ச அளவுக்கு இதை ஃபுல்லாகவே நானே கவர் பண்ணி கொடுத்துட்றேன். இதை நீங்கள் ஃபாலோ பண்ண போதும். ஏன்னா நான் ஆர்எஸ் அகர்வால் புக்கும் ப்ளஸ் ப்ரீவியஸ் இயர் கொஷின் புக்கில் இருக்கிற கொஷின்ஸு, அனலைஸ் பண்ணி தான் உங்களுக்கு கிளாஸ் எடுத்துட்டு இருக்கேன். ஸோ அதனால டைரக்ட் கொஷின் அல்லது அதில் இருக்கிற மதிப்பு மட்டும்தான் மாற்றி கேட்பாங்க. சரியா? ஸோ இப்போ நீங்கள் என்ன சொல்ல வரீங்கன்னா, நம்ம வந்து இதில் வந்து பேமெண்ட்லாம் கிடையாது. என்ன பிளான்னா, இப்போ நீங்கள் ஜஸ்ட் யோசிங்களேன், இந்த ஒரு யூனிட்டுக்கு நம்ம இருபத்தஞ்சு கேள்வின்னும் போது ரெண்டு மாதம் ஒதுக்கணும். மீதி எல்லா யூனிட்டுக்குமே ஒரு மாதம் ஒதுக்கணும். அப்போது கிட்டத்தட்ட ஏழு தலைப்புகள் கொடுத்துருக்காங்க. ஸோ நான் இந்த ஒரு தலைப்புக்கு ரெண்டு மாதம் எடுத்துக்கணும்னு சொன்னேன் இல்லையா? அப்போ எட்டு மாதங்கள் ஆகும் இந்த தமிழ் சிலபஸை முடிக்க. கூடவே இதுக்கு கண்டிப்பாக நீங்கள் ரெண்டு மாதம், ஏன்னா நீங்கள் ஹவுஸ் ஒய்ஃபாக இருப்பீங்க, வேலைக்கு போயிட்டு வந்து படிக்கிறவங்களா இருப்பீங்க. ஸோ அப்படின்னும் போது இந்த இருபது கொஷினுக்கு கண்டிப்பாக ரெண்டு மாதம் செலுத்த வேண்டியதாக இருக்கும். இதிலே தான் சேரும். கிட்டத்தட்ட எட்டு மாத காலங்களாவது இந்த கிளாஸஸ்லாம் நீங்கள் கவனிச்சாதான் இந்த நூறு ப்ளஸ் இருபது நூற்றி இருபது கொஷின் அழகாக வாங்க முடியும். கரெக்டா? அப்படியே நோட்டிஃபிகேஷன் வந்ததுக்கப்புறம் நான் படிக்க ஸ்டார்ட் பண்ணுறேன்னா கண்டிப்பாக கை கொடுக்காது. ஏன்னா நம்ம இவ்வளோ புக்ஸ் எல்லாம் ரெஃபரன்ஸ் பண்ண வேண்டியது இருக்குது. நீங்கள் தேடி தேடி இந்த புக்கெல்லாம் வாங்கி படிக்கணும்னு அவசியம் கிடையாது. இதெல்லாம் பேஸ் பண்ணி தான் உங்களுக்கு கிளாஸ் எடுக்க போகிறோம். சரியா? ஸோ இதில் இந்த கிளாஸ் எடுக்கலாமா? இப்போ நான் இதை வந்து இப்போ பாருங்களேன், ஒரு உதாரணத்துக்கு நான் சிம்பிளாக ஒரு தேரி சொல்கிறேன், ஒரு எக்ஸாம்பிளுக்கு சொல்கிறேன். இதில் ஒரு தலைப்பு எடுத்துக்கிறேன். எப்படின்னா, இப்போ இரு வினை சொற்கள் வேறுபாடு அறிதல், இந்த தலைப்புக்கு அவங்க டீச் பண்ணுறாங்க ஒரு கிளாஸ்ன்னு வச்சுக்கோங்க. ஒரு எக்ஸாம்பிள் நான் சொல்லிட்டேன். ஸோ இதில் என்னென்ன ரூலோ அதற்கான எக்ஸாம்பிள், ப்ரீவியஸ் இயர் கொஷின் எல்லாத்தையும் சேர்த்து நடத்திடுவாங்க. அதுக்கான நோட்ஸும் அவங்களே கொடுத்துருவாங்க. அதுக்கு ஏற்ற ஆன்லைன் டெஸ்ட்டும் நான் கொடுத்துருவேன். ஓகேவா? நீங்கள் கிளாஸ் கவனிச்சுட்டு அந்த டெஸ்ட்டு அடித்து பார்த்தா போதும். இல்லை நீங்கள் கிளாஸும் நடத்துங்க, அந்த டெஸ்ட்டுக்கான எக்ஸ்பிளனேஷனும் கொடுங்கன்னாலும் அதை நீங்கள் சொல்கிறத பொறுத்து அவங்க செய்யறதுக்கு தயாராக இருப்பாங்க. ஓகேவா? ஸோ இந்த கிளாஸ் மாதிரி எடுக்க சொல்லலாமா? இதான் கேள்வி. அந்த எல்டி ஸ்டாப்பை நம்ம நியமிக்கலாமா? இங்கே பாருங்க, நான் தெளிவாக சொல்லிடுறேன். மினிமம் ஒரு மூணாயிரம் பேர் நாலாயிரம் பேர் நம்ம ஃபாலோ பண்ணுவாங்க, இந்த கிளாஸ் கவனிப்பாங்கன்னா கண்டிப்பாக அவங்கள நம்ம ஜ அப்பாயின்மெண்ட் கொடுத்து கிளாஸ் எடுக்க சொல்லலாம். உங்களுக்கே புரியும். இப்போ அந்த அவங்க வெல் எக்ஸ்பீரியன்ஸ் ஸ்டாப், அவங்களுக்கு நம்ம சேலரி கொடுக்கணும். நான் உங்ககிட்ட காசு கேட்கல, ஆனால் நீங்கள் கவனிக்கவே இல்லை, இந்த கிளாஸ் எனக்கு இதுவே இல்லை அப்படின்னா, இந்த கிளாஸ்லாம் வேணாம்பா அப்படின்னா வேஸ்ட்டாக அவங்களுக்கு வந்து அவங்களுக்கும் டைம் வேஸ்ட்டு, ப்ளஸ் அவங்களுக்கு நம்ம கொடுக்குற பணமும் வேஸ்ட்டாக போயிடும். உங்களுக்கு புரியும்னு நம்புகிறேன். அதனால் நான் என்ன கேட்குறேன்னா, ஒரு லைக் அல்லது கமெண்டில் சொல்லுங்கள், இந்த கிளாஸ் வேணும்னா சொல்லுங்கள், அதுக்கேற்ற மாதிரி ஒரு ஸ்டடி பிளான் போட்டுடலாம். ஓகேவா? தெளிவாக புரியுதுங்களா நான் என்ன சொல்ல வரேன்னு? ஏன்னா மேக்ஸை பொறுத்த வரைக்கும் நான் போட ஆரம்பிச்சிட்டா நான் தான் போகிறேன். இன்னும் மே மாதத்துலேருந்து இன்னும் அதாவது மே மாதம் வரைக்கும் பிளான் போட்டிருக்கேன்னா இன்னும் கொஞ்சம் எக்ஸ்ட்ரா ஆக்கி நான் எட்டாம் மாதம் வரைக்கும் கொண்டு போக போகிறேன். அது ஒன்றும் பிரச்சனை இல்லை, அது நான் எடுக்கிறதால. இப்போ எக்ஸ்ட்ரா ஒரு ஸ்டாப் நம்ம நியமனம் செய்யணும்னா அதுக்கு உங்களுடைய ஒப்பீனியன். நான் ஒன்றா ஒன்று பண்ணுறேன், உங்களுக்கு ஒரு டெமோ கிளாஸ் எடுக்க சொல்கிறேன். அந்த டெமோ கிளாஸ் பாருங்கள், பார்த்துட்டு ஓகே அப்படின்னா அவங்கள நம்ம கண்டினியூவாக வச்சுக்கலாம். இல்லைன்னா ஒரு மாதம் கூட அவங்கள நம்ம போட சொல்லிடலாம் பிளானை போட்டு. அது உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா கண்டினியூ பண்ணுங்கள், இல்லைன்னா வேண்டாம். ஓகே, கிளியரா? ஸோ உங்களுடைய முதல் நம்ம நம்ம மின்னல் வேக்கணத்தில் தமிழ் கிளாஸ் எடுக்கலாமா வேணாமா அப்படின்றது மட்டும் தயவு செஞ்சு கமெண்ட் செக்ஷனில் கொடுங்க. ஸோ அடுத்தடுத்த இது பற்றி அடுத்தடுத்த வீடியோவில் பார்க்கலாம், அதோட மோர் அப்டேட். சரிங்களா? ஸோ கூடவே வாங்க, அரசு வேலையோடு போங்க. Bye brother and sister.